இந்த படத்துக்கு வந்து விஜய் சேதுபதியோட நடிப்புக்கு தேசிய விருது கண்டிப்பா கிடைக்கும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் இதுக்கு கிடைக்கலாம், வேற எந்த படத்துக்கும் கொடுக்க முடியாது. Welcomes to Makkal media. இன்றைய திரை விமர்சன நிகழ்ச்சியில விஜய் சேதுபதி நடிப்புல வந்திருக்கக்கூடிய மகாராஜா படத்தை பத்தி பார்க்க போறோம். இந்த படம் வந்து விஜய் சேதுபதிக்கு ஐம்பதாவது படமாம். வாழ்த்துக்கள் சேதுவண்ணன் அவர்களுக்கு, உங்களுடைய முயற்சிக்கும் பயிற்சிக்கும் என்று தமிழகத்தில் தவிர்க்க முடியாத ஒரு ஹீரோவாக இருக்கக்கூடிய உங்களுக்கும் மக்கள் மீடியாவின் சார்பாக வாழ்த்துக்கள். இப்போ இந்த படத்தோட கதையை பத்தி பார்த்தோம் அப்படின்னா, படத்தோட டைட்டில் மகாராஜான்னு வச்சிருந்தாங்க. மகாராஜானா தலையில பெரிய கிரீடெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த வெயிட்டான ட்ரெஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு கேரக்டர் பண்ணியிருப்பாங்க போல, ஒரு பழைய காலத்து படம் மாதிரி இருக்கும் போல, அந்த மாதிரி சொல்லிட்டு போய் உள்ள உட்காந்தா ஆப்போசிட்டா இருக்கு. அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. சாதாரண ஒரு சலூன் கடையில சவரம் பண்ற தொழிலாளியா நடிச்சிருக்காரு விஜய் சேதுபதி. அவருக்கு ஒரு பொண்ணு. இப்படித்தான் கதை மூவ் ஆகுது. ஒரு கட்டத்துல பாத்தீங்க அப்படின்னா, அவர் வீட்டுக்குள்ள யாரோ ரவுடிகளால் தாக்கப்பட்டு காதெல்லாம் அடிபட்டு உடம்பெல்லாம் அடிபட்டு ஸ்டேஷன்ல போய் ஒரு கம்ப்ளைண்ட் கொடுக்குறாரு. இந்த மாதிரி என் லட்சுமியை காணோம் அப்படின்னு சொல்லிட்டு. என்ன காவல்துறை விசாரிக்கிறாங்க. லட்சுமினா யாரு? உன் பொண்ணா, உன் பொண்டாட்டியா, உங்க அம்மாவா சொல்லு. என் பொண்ணும் இல்லை, என் பொண்டாட்டியும் இல்லை, என் லட்சுமியை காணோம் அப்படின்னு திரும்ப திரும்ப அதையே சொல்றாரு. அந்த சீனை கூட நல்லா சுவாரஸ்யமாக தான் எடுத்திருந்தாங்க. லட்சுமினா யார் யார் சொல்லி அப்படின்னு மிரட்டுறாங்க. லட்சுமினா வந்து ஒரு குப்பை தொட்டியை சொல்றாரு. என் லட்சுமியை காணோம்னு சொன்னோடயோ, என்ன பைத்தியக்காரனா, குப்பை தொட்டி இரநூத்தம்பது ரூபா முந்நூறுவா தெரியுமா, இதுக்கு போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்க போயா அப்படின்னு நிராகரிக்கிறாங்க. இல்ல எனக்கு லட்சுமி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த லட்சுமியை கண்டுபிடிச்சு கொடுத்தா அஞ்சு லட்ச ரூபா லஞ்சம் தரேன்றாரு. உடனே காவல்துறை பரபரப்பாறாங்க. அடுத்த சீன் பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு பெரிய கொள்ளைக்கூட்ட கும்பல் ஊருக்கு ஒதுக்குப்புறமா இருக்கிற வீடுகளில் கொள்ளையடிச்சிட்டு அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்மணிகளை பாலியல் பலாத்காரம் பண்ணக்கூடிய ஒரு மோசமான கும்பல், அதை காட்டுறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய ரவுடி கழுத்து நிறைய நகையெல்லாம் போட்டுக்கிட்டு ஒரு மெக்கானிக் செட்டில் போயிட்டு ஒரு யாரோ ஒருத்தர் கொடுத்த கூலிங் கிளாஸை வந்து சர்வீஸ் விட்ட கார்ல வச்சிருந்தேன், அதை காணும், எங்கடா தொலைச்சிங்க அப்படின்னு சொல்லி இருக்கக்கூடிய மெக்கானிக் செட்டில் பசங்களை பூரா அடிக்கக்கூடிய ஒரு கோரதாண்டவமான ஒரு ரவுடி. எனக்கு உறுதிக்கும் விளங்கலை, என்னடா இது ஐம்பதாவது படம், பல நடிகர்களுக்கு படம் ஓடலை, இவர் இந்த மாதிரி எடுத்து வச்சிருக்காரு, என்னடா இது படம் தேருமா தேராதா, ஒரு மார்க்கமா போதை கட் பண்ணி கட் பண்ணி அங்கங்க கோர்த்து வச்சிருக்காங்களே, பிட்டு பிட்டா காட்டுறாங்களே, தலைவலிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு உட்கார்ந்தா பத்தாவது நிமிஷத்திலேயே கதைக்களை கூட்டு போயிடுறாங்க.
இது இந்த படத்துல பாத்தீங்கன்னா விஜய் சேதுபதியோட இயல்பான நடிப்பு இருக்கு பாத்தீங்களா. அவருக்கு வந்து நடிப்பு வந்து நம்ம கத்துக் கொடுக்க வேண்டாம், அவருக்கு நம்ம அவரோட நடிப்பை பல படங்கள்ல வெளிப்படுத்தியிருக்காரு. பட் இந்த படத்துல அந்த இயல்பான நடிப்பு, ஆஹ் ஒரு ஆவேசப்படக்கூடிய இடத்துல கூட பொறுமையா கையாளக்கூடிய விதம், இதெல்லாமே வேற லெவல்ல பண்ணியிருக்காரு. அவருக்கு பொண்ணா நடிச்சிருக்காங்க ஒரு பொண்ணு, அவங்களோட நடிப்பு பார்த்தீங்கன்னா டயலாக் டெலிவரிலாம் பார்த்தீங்கன்னா வேற லெவல், சும்மா பிசிறு தட்டாம அவ்வளோ சூப்பரா பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி ஒரு படத்துல வந்து வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தாலே வந்து வில்லன் ஸ்ட்ராங்கா இருந்தாலே வந்து படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த படத்துல ஹிந்தி ஆர்டிஸ்ட் தான் வில்லனா நடிச்சிருக்காரு அனுராக். அவருடைய ஆக்டிங் வந்து அந்த அளவுக்கு பெருசா இல்லை அப்படின்னாலும் கூட அவருடைய நடிப்பையும் சேர்த்து நம்ம விஜய் சேதுபதி வந்து தூக்கி சாப்பிட்டுறாரு. அந்த அளவுக்கு அவருடைய நடிப்பு இருக்கு. படங்கள் எடுக்கிறப்ப பாத்தீங்கன்னா படத்துல நடிக்கக்கூடிய ஆர்டிஸ்டுக்கு கேரக்டருக்கு பேர் வைப்பாங்க, ஒவ்வொரு கேரக்டருக்கு ஒரு பேர் வைப்பாங்க. ஆனா இந்த படத்துல குப்பை தொட்டிக்கு ஒரு பேரை வச்சு அதையும் ஒரு பாத்திரமா வச்சு அதை வச்சு கதையை நகர்த்திய விதம் இருக்கு பாத்தீங்களா. உண்மையிலே டைரக்டருக்கு வந்து கிளாஸ் பண்ணியே ஆகணும். அதே மாதிரி ஒவ்வொரு ஒவ்வொரு கேரக்டரும் ஒவ்வொரு படத்துல ஏன்டா இந்த கேரக்டர் வச்சாங்க, இது தேவையில்லாத சீனு, அந்த மாதிரிலாம் இருக்கும். அந்த மாதிரிலாம் சொல்லக்கூடிய அளவுக்கு எந்த சீனுமே இல்லாம இந்த கேரக்டருக்கு இவன் தான் கரெக்டா இருப்பான், இந்த நேரத்துக்கு இந்த டைலாக் தான் கரெக்டா இருக்கும் அப்படின்ற மாதிரி எல்லாத்துக்கும் பொருத்தமான டைலாக்கு கேரக்டர் செட் பண்ணி விஜய் சேதுபதி ஐம்பதாவது படம் வெற்றி படமாக அமைய வேண்டும் என்று திட்டம் போட்டு எடுத்த மாதிரியே இருக்கு. உண்மையிலே ஆக்டிங் வைஸ், கதையை கையாண்ட விதம், அதை டைரக்ஷன் பண்ண விதம், அனைவரிடம் நடிப்பு வாங்கிய விதம் எல்லாமே ரியலி சூப்பர். சரி ஓகே, என்னடா இப்படி பிட்டு பிட்டா போதே, குழப்பமா இருக்கே, ஒன்றும் புரியலையே அப்படின்னு செகண்ட் ஹாப்ல உட்கார்ந்தா எந்தெந்த சீனெல்லாம் பிட்டு பிட்டா காட்டினாங்களோ அதுக்கு ஒவ்வொன்றுக்கும் வந்து விடை கொடுத்தாங்க பாருங்க. அதுதாங்க வேற லெவல். பல படங்கள்ல ஃபர்ஸ்ட் ஹாப் எடுத்துருவாங்க, முடிச்சு போட்டுருவாங்க. அந்த முடிச்சு அவுக்க தெரியாம திணறிக்கிட்டு இருப்பாங்க. இதுக்காக ஊட்டி, கொடைக்கானல், சிங்கப்பூர்லாம் போவாங்க, அப்போ கூட முடிச்சு அவுக்க முடியாது. ஆனா இந்த படத்துல தெளிவா அவுத்திருக்காங்க. அவங்க சொல்லக்கூடிய விதம் வந்து நமக்கு நல்லா, அதாவது ஆஹ் மூளை கெட்டவர்களுக்கும் புரியக்கூடிய அளவுக்கு சீன் பண்ணி வச்சிருக்காங்க. ஃபைட்டுன்னு பாத்தீங்கன்னா மாஸ் ஃபைட்டு அப்படிலாம் கிடையாது, ஒரு கேஷுவலான ஃபைட்டு தான் கொடுத்துருக்காங்க. அதனாலதான் படம் நின்றுச்சு. பாடல்களும் அந்த அளவுக்கு பெருசா கிடையாது, ஒரே ஒரு பாட்டு தான் இருக்கு. மற்றபடி ஆக்டிங் வைஸ் விஜய் சேதுபதியோட அந்த இயல்பான நடிப்பு தான் கதையை முழுசா தாங்கி நிக்குது அப்படின்னு சொல்லலாம்.
ஏன்னா கண்டிப்பா இந்த படத்துக்கு வந்து விஜய் சேதுபதியோட நடிப்புக்கு தேசிய விருது கண்டிப்பா கிடைக்கும். இதுல எந்த மாற்றமும் கிடையாது. நான் இதுக்கு கிடைக்கலாம் வேற எந்த படத்துக்கும் கொடுக்க முடியாது. சமீப காலமா நம்ம சொல்லிக்கிட்டு இருக்கோம், தமிழ் சினிமாவில் நல்ல படங்களே வரல, தமிழ் சினிமாவில் படம் எடுக்கக்கூடிய அளவுக்கு நல்ல டைரக்டர் இல்லை அப்படிலாம் புலம்பிக்கிட்டு இருக்கோம். இதே மாதிரி படங்கள் வரக்கூடியப்ப நம்ம ஆதரிக்கணும். ஏன்னா கடை நம்ம விஜயோட விஜய் சேதுபதியோட படத்தை பத்தினா கட தொடர்ந்து வரக்கூடிய படங்கள்லாம் தோல்வியை தழுவிக்கிட்டு இருக்கு. எதனால தோல்வியை தழுவிச்சு அப்படின்னு கேட்டீங்கன்னா, எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணணும் அப்படின்ற எண்ணத்துல யாராவது ஒருத்தங்க கூப்பிட்டு இந்த கேரக்டர் பண்ணி கொடுங்க அப்படின்னு கேட்டா உடனே அவர் சலிக்காம ஆ நான் பண்ணித்தரேன். இந்த தாய் மனசு இருக்குல்ல, ஒருத்தங்களுக்கு உதவி பண்ணணுன்ற எண்ணம் இருக்குல்ல, அந்த எண்ணத்துல அதிகமா அந்த எண்ணம் அவருக்கு இருக்க போய் இந்த படத்துக்கு ஹெல்ப் பண்ணீங்க ஹெல்ப் பண்ணீங்கன்னா ஒரு ரெண்டு சீன் பண்ணி கொடுத்தீங்கன்னா இந்த படம் ஹிட் ஆயிரும் வாங்க அப்படின்னு கூப்பிட்டா சலிக்காம போற மனுஷன் அவர். அதனாலேயே வந்து வாரத்துல ரெண்டு மூணு படம்லாம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரே வாரத்துல ரெண்டு மூணு படம் விஜய் சேதுபதி ரிலீஸ் ஆகணும், எந்த படத்தை போய் பார்ப்பான் ஆடியன்ஸ்? இதனாலே வந்து அவருடைய மார்க்கெட்டை அவரே கெடுத்துக்கிட்டாரு. ஆனா பல நடிகர்களுக்கு ஐம்பதாவது படம் ஓடல. விஜய்க்கு சுறாவா இருக்கட்டும், ஆஹ் ரஜினி படமா இருக்கட்டும், விஜயகாந்த் சாருக்கு ஓடிச்சு, பூந்தோட்ட காவல்காரன் ஓடிச்சு, நூறாவது படமும் ஓடிடுச்சு. ஆனா பல நடிகர்களுக்கு வந்து ஐம்பதாவது படம் ஃபிளாப்பு. ஆனா அந்த லிஸ்ட்ல இந்த படம் வந்து இடம் பிடிக்காது. கண்டிப்பா ஒரு மாசான படமா, ஒரு நல்ல படமா, உங்கள் அனைவருக்கும் பிடித்த படமா இந்த படம் இருக்கும். இந்த படத்தோட கதைக்குள்ள நான் போகவே இல்லை. ஏன்னா நான் சொல்லிட்டேன்னா சுவாரஸ்யம் இருக்காது, புரியுதுங்களா? ஏன்னா கதையே வேற லெவல் கதை. அதுவும் கிளைமேக்ஸ் இருக்கு பாருங்க, இது வரைக்கும் நீங்க எந்த படத்துலயுமே பார்க்காத ஒரு கிளைமேக்ஸ், புரியுதுங்களா? அந்த த்ரில்லிங் சஸ்பென்ஸ் ஒரு எப்படி நான் ஒரு அனுபவிச்சனோ அதை நீங்களும் அனுபவிக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் வந்து கதைக்குள்ளே போக விரும்பலை. கண்டிப்பா கிளைமேக்ஸை மிஸ் பண்றாதீங்க. ஓப்பனிங்ல இருந்து எண்டு வரைக்கும் உட்கார்ந்து பாத்தீங்கன்னா தான் உங்களுக்கு படம் புரியும், புரியுங்களா? இது ஃபர்ஸ்ட் ஹாப் நல்லா இருக்கு, செகண்ட் ஹாப் நல்லா இருக்கு அப்படின்ற கதைலாம் அந்த படத்துல கிடையாது. ரெண்டு ஹாப்புமே ஒரு ஃபுல்லுக்கு சமம், அதுவும் மிலிட்ரி சரக்கு சமம். அந்த லெவலில் தான் படம் பண்ணி வச்சிருக்காங்க. படம் பார்த்துட்டு வெளியே வரும்போது நம்ம மனசுல ஒரு வலியோட தான் வருவோம். என்னடா இது இப்படிலாம் நடக்குமா அப்படின்ற ஒரு வலியை கொடுக்கக்கூடிய படம் தான் மகாராஜா. மகாராஜா பேரை வச்சுட்டு மயிர் ராஜாவா அவர் வந்து கட்டிங்கில் விட்டுருக்காங்க. அது ஒண்ணுதான். ஆனா அந்த அதுல கூட பாத்தீங்கன்னா காமெடிக்குன்னு தனி ட்ராக் கிடையாது. இவங்களே பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தையும் அது காமெடியா அந்த கதையோட ஒட்டி வருது. பாரதி ராஜா சார் நடிச்சிருக்காப்புல. அப்புறம் இன்னும் முக்கியமான கேரக்டர்லாம் பல பெரிய பெரிய ஆர்டிஸ்ட்லாம் நடிச்சிருக்காங்க. பட் என்னாலும் எல்லாருடைய ஆக்டிங்கையும் நம்ம விஜய் வந்து சேதுபதி வந்து தூக்கி சாப்பிட்டாப்புல. ஏற்கனவே அவருடைய கடைசி விவசாயி படம் பார்த்து நான் கண் கலங்கியிருக்கேன். அவரே சொல்லியிருக்காரு, நான் நடித்த படங்கள்லயே வந்து கடைசி விவசாயி படத்தை தான் கஷ்டப்பட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்லும் முன்னாடியே நான் வந்து அந்த படத்தை பார்த்து கண் கலங்கியிருக்கேன்.
அந்த மாதிரி கடைசி விவசாயி மாதிரி விஜய் சேதுபதிக்கு இந்த படம் மகாராஜாவும் ஒரு மைல்கல்லா இருக்கும், இதுல மாற்றமே கிடையாது. எல்லாரும் போய் தியேட்டர்ல படத்தை பாருங்க. தயவு செய்து படம் பார்த்துட்டு வந்து படத்துடைய சீன்களை பத்தி விவரிக்காதீங்க. படத்துடைய கிளைமேக்ஸ் தான் ட்விஸ்டே. எல்லாருக்கும் அந்த ட்விஸ்ட்டை அனுபவிக்கணும்னு நீங்க விரும்புனீங்கன்னா தயவு செய்து யார்ட்டையும் ஷேர் பண்ணாதீங்க. Thank you.